நூறு நாள் வேலை திட்டத்தில் உள்ள குறைகளை களைந்து ஊதியத்தை உயர்த்தி வழங்க நடவடிக்கை எடுக்கப்படும் என்று பெரம்பலூர் ஐஜேகே வேட்பாளர் பாரிவேந்தர் தெரிவித்துள்ளார். பெரம்பலூர் மக்களவைத் தொகுதியின் ஐஜேகே வேட்பாளர் பாரிவேந்தர் செங்குணம், சிறுவாச்சூர், வேலூர், அம்மாபாளையம் உள்ளிட்ட பகுதிகளில் தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார். சிறுவாச்சூர் கிராமத்தில் பேசிய பாரிவேந்தர் பொதுமக்களின் கோரிக்கையை ஏற்று அப்பகுதியில் மேம்பாலம் அமைக்க நடவடிக்கை எடுத்ததாக கூறினார். அதன் பயனாக பொதுமக்கள் சிரமமின்றி பயணித்து வருவதாக கூறிய அவர், அதேபோல மாணவர்களின் கல்விக்கு உதவிகள் செய்து வருவதாக குறிப்பிட்டார். நூறு நாள் வேலை திட்டத்தில் இருக்கும் குறைகளை களையப்படும் என்று கூறிய பாரிவேந்தர் ஊதியத்தை உயர்த்தி வழங்கவும் நடவடிக்கை எடுக்கப்படும் என்று உறுதியளித்தார்.
வெற்றி வெற்றி நீங்க பாராளுமன்றத்துக்கு போங்க, டெல்லிக்கு போங்க, எங்களுக்காக பேசுங்க, திரும்ப திரும்ப பேசுங்க, வாதாடுங்க, வந்து அதன் மூலமாக எங்களுக்கு பல திட்டங்களை கொண்டு வாருங்கள். பாராளுமன்றத்தில் பேசியதன் மூலமாக பல திட்டங்களை கொண்டு வாருங்கள், அதற்கான பணத்தையும் நிதியையும் கொண்டு வாருங்கள் என்று சொன்னேன். அதை கொண்டு வந்திருக்கிறேன் என்பது நேரடி பொறுப்பு. இப்ப கடந்து வந்த பாலம் மேம்பாலம், சிறுவாச்சூர் மேம்பாலம். அந்த மேம்பாலம் ஐந்து ஆண்டுகளாக துவக்கப்பட்டு அப்படியே இருந்தது. பல பேர் என்னை வந்து பார்த்தாங்க. அதற்கு பிறகு தேசிய நெடுஞ்சாலை அமைச்சர் மரியாதைக்குரிய அமைச்சர் கட்கரி அவர்களை பார்த்து, எங்கள் குலதெய்வம் இருக்கிற ஊரியா அமிஷா விழா நாட்களில் ஏகப்பட்ட க்ரௌடாக இருக்குது, இந்தாண்ட அதை போக்குவரத்து தடைப்படுது, அதனால் அது ஒரு பிரிட்ஜு கட்டணும், அது எத்தனை கோடி ஆனாலும் பரவாயில்ல செலவு, நீங்கள் அந்த பிரிட்ஜுக்கு உடனே வேகப்படுத்தி அதை செய்து கொடுக்கணும்னு சொன்னேன். அதை ஏற்றுக்கொண்டு நீங்கள் எதிர்பார்த்தவாறு நான் திரும்ப சொன்னதன் அடிப்படையில் இன்றைக்கு உங்கள் ஊரில் ஒரு மேம்பாலம் கட்டப்பட்டிருக்கிறது. முழுக்க முழுக்க என்னுடைய முயற்சியால், உங்களுடைய தூண்டுதலால், வேண்டுகோளால் நடந்திருக்கு.